இன்னும் சிலர் கேட்குறான், ஷியா சுன்னி வச்சிருக்கீல்ல அதுக்கு என்ன சொல்றிய அப்படின்றான். ஆனால் அது கொள்கை பிரிவப்பா, கொள்கை பிரிவு. நபிகள் நாயகம் இறந்து 60 வருடங்களுக்கு பின்னாலே ஏற்பட்ட ஒரு கொள்கை பிரிவு. எப்படி உங்களுக்குள்ள சைவம் வைணவம் என்று இருக்கிறதோ, கிறிஸ்தவர்களுக்குள் புராட்டஸ்டன்ட் கத்தோலிக்கம் என்று இருக்கிறதோ, பௌத்தர்களுக்குள் ஹீனயானம் மகாயானம் என்ற பிரிவு இருக்கிறதோ, சமணர்களுக்குள்ளும் பிரிவு இருக்கிறது. ஆக இது கொள்கை பிரிவு. கொள்கை பிரிவுக்கும் ஜாதி பிரிவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ரெண்டையும் போட்டு ஏன் குழப்பிக் கொள்கிறீர்கள்? ஆகவே இஸ்லாம் இதிலே மிக உறுதியாக இருக்கிறது. ஆக ஜாதி ஒழிப்பு இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளில் ஒன்று. அதை இலக்காக கொண்டு குறியாக கொண்டு செயல்பட்டதனால் வெற்றி அடைந்தது. இப்போதும் ஒருவன் இஸ்லாத்துக்கு வருவதாக இருந்தால் அவன் ஜாதியை கலத்தி வச்சுட்டு, ஜாதி சட்டையை கலத்தி வச்சுட்டு வர்றாருன்னு தான் உள்ளே வர முடியும். ஜாதி சட்டையை போட்டுக்கிட்டே தான் இங்கேயே வருவோம்னா நாம சொல்லுவோம், நீ அங்கேயே உட்காந்துக்கோ, இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே நாம் எதற்காக இதை சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த ஜாதி அமைப்பை நோக்கி நாம் செல்ல வேண்டும். இஸ்லாம் அதற்கு சில வழிகாட்டுதல்களை தந்திருக்கிறது, அதை உங்களுக்கு சொல்கிறேன். அதன் அடிப்படையில் சென்றால் ஜாதியை ஒழிக்கலாமே தவிர வேறு வழிமுறைகளை கையாண்டால் உங்களால் ஜாதியை ஒழிக்க முடியாது என்பதற்காகத்தான் இந்த தகவல்களை உங்களுக்கு முன்னாலே நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.